வணக்கம். சில படங்கள் காலத்தால அழிக்க முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். காலத்தால் அழிக்க முடியாத அற்புத காவியம் அப்படின்னு அந்த காலத்துல, அந்த காலம்னா என்ன, அந்த காலம் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போஸ்டர் ஒட்டுவாங்க, சிவப்பு கலர்ல, பச்சை கலர்ல, மஞ்சள் கலர்ல, ரோஸ் கலர்னு. ஏன் திருச்சி மேல கல்கண்டார் கோட்டை சண்முகா தேட்டர்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நானே அந்த மைதா மாவை காய்ச்சிருக்கேன், பசையாக்கியிருக்கேன். அந்த பசையை எடுத்துட்டு போய் நானும் சந்தானம் அப்படின்னு என்னுடைய நண்பன், அவன் தான் போஸ்டர் ஓட்டுறவன், நானும் அவனுமா அந்த சைக்கிளில் போய் நான் ஒரு போஸ்டர் அவன் ஒரு போஸ்டர்லாம் அவனுக்காக கம்பெனி கொடுக்கறதுக்கு தவிர இந்த அனுபவங்கள் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக அப்படிலாம் போஸ்டர் ஒட்டி அனுபவங்கள்லாம் இருக்கு. அப்படி அந்த போஸ்டரை ஒட்டும் போதே எனக்கு அந்த போஸ்டர் வாசனை பிரிண்ட் ஆகி அன்னைக்கு தான் வந்திருக்கும். அந்த பிரிண்டிங் வாசனை எனக்குள்ளார ஒரு கிறுகிறுப்பு போதை. எனக்கு இந்த பிரிண்டிங் வந்து பெரிய போதைங்க. எனக்கு சிகரெட்டோ தண்ணியோ தர போதையை விட இந்த பிரிண்டிங் போதை உண்டு. அதனாலதான் என்னுடைய பதினெட்டு பத்தொன்பதாவது வயசுல புதிய வீணை அப்படின்னு நான் ஒரு கையெழுத்து பத்திரிகை கூட நடத்தினேன். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்றதுனாக்க, இந்த காலத்தால் அழிக்க முடியாத காவியம் அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் பெஞ்ச் மார்க் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. ஒரு எல்லைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த எல்லையை தாண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ஜெமினி எஸ் எஸ் வாசன் அவர்கள் எடுத்த சந்திரலேகா அளவுக்கு பிரம்மாண்டம் எந்த படமுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பிரம்மாண்டத்தை காட்டிடுறோம். பாகுபலிலாம் அப்படியான ஒரு பிரம்மாண்டத்தை காட்டிடுச்சு. ஆனா அந்த காலத்துல ஔவையார் படத்துக்கு அவ்வளவு யானைகள் கொண்டு வந்தாங்க ஜெமினி வாசன் அப்படின்ட்டுலாம் சொல்லும் போது அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் மிரட்டலா இருந்தது. நான் எங்க அத்தை வீட்டுக்கு வந்திருக்கும் போது, கோடம்பாக்கத்துல இருக்கிற எங்க அத்தை வீட்டுக்கு வந்திருக்கும் போது அங்க நேஷனல்னு ஒரு தேட்டர் மாம்பழத்துல, அந்த தேட்டர்ல நான் ஔவையார் படம் பார்த்துட்டுலாம் மிரண்டு போய் எங்க அத்தை பசங்கள்கிட்ட அன்னைக்கு நைட்டு கதை கதையா சொல்லிட்டு இருக்கேன் அந்த படத்தை பத்தி. அந்த அளவுக்கு சின்ன வயசுலயே எனக்கு சினிமாவோட தாக்கம் இருந்துச்சுங்கிறது ஒரு பக்கம் இருக்க, சினிமா அவ்வளவு பிரம்மாண்டமா அந்த படத்தை நமக்கு காட்டுச்சு. அந்த ஔவையார் படமும் சந்திரலேகா மாதிரியான படங்களும் கொஞ்சம் சலங்கை மாதிரியான படங்கள் கூட அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது தான். ஏன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மனை இன்னைக்கு தேதிக்கு அப்படியான குதிரைகள் படைகளோட யானை படைகளோட பீரங்கிகளெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு அந்த அளவுக்கு சாத்தியப்படுத்தி இருக்க முடியுமா, பிரம்மாண்டம் காட்டியிருக்க முடியுமாங்கிறது எனக்கு சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு சில படங்கள் இருக்குங்க. இந்த படத்தை தாண்டி வேற ஒரு படமே இல்லைங்க, இந்த படத்தை தாண்டி வேற ஒரு படம் இனிமே நடிக்க முடியாதுங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம். இன்னைக்கு கமல் சார் வந்து தசாவதாரம்னு பத்து வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. அன்னைக்கே சிவாஜி சார் ஒன்பது வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. அதற்கு முன்னாடியே திகம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லி திகம்பர சாமியார் அப்படிங்கிற ஒரு படத்துல நம்பியார் அவர்கள் பல வேடங்கள் ஏற்று நடிச்சிருக்காரு. அதற்கும் முன்னாடியே இப்படி சாதனைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது, காவியங்கள் அப்படின்ட்டுலாம் பார்க்கும்போது, ஒரு படத்தை இது வரைக்க கிட்டத்தட்ட இந்த இந்த ஒரு சப்ஜெக்டை வச்சுக்கிட்டு, இந்த ஒரு நாட்டை வச்சுக்கிட்டு நானே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படம் பார்த்திருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் படமாவது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி அதுல குறைந்தபட்சமாவது நான் சொல்றேன், ஒரு ஆயிரம் படம் நான் பார்த்திருப்பேன். என்ன அப்படின்னு சொன்னாக்க, அண்ணன் தங்கை, அண்ணன் தங்கை சென்டிமெண்ட்டுங்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு எத்தனையோ பேர் எத்தனையோ படங்களை எடுத்திருக்காங்க. ஆனால் அண்ணன் தங்கை, ஆமா அண்ணன் தங்கை அப்படின்னாலே நமக்கு ஒரு படம் நிச்சயமா நினைவுக்கு வரும். அந்த பையன் இப்ப இன்னைக்கு ஒரு பையன்ட்டு போய் அண்ணன் தங்கச்சி ஆஹ் படம் பாசம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கவே அந்த இருபது வயசு பையன் கூட நான் பார்த்ததில்லை, ஆனாக்க எங்க அப்பா எங்க அம்மா எங்க அத்தை எங்க சித்தி எல்லாம் சொல்லுவாங்க, அண்ணன் தங்கச்சி படம்னா இது மாதிரி வரவே வராதுன்னு அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகமும் சொல்லக்கூடிய ஒரு படம் பாச மலர். சொல்லும் போதே எனக்கு நெஞ்சு அடைச்சிக்கிற மாதிரி இருக்கும். சொல்லும் போதே எனக்கு மனசு ஏதோ பாரமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு காவியம்னு தான் இதை சொல்லணும். இந்த அண்ணன் தங்கை உறவை இவ்வளவு யதார்த்தமாகவும் இவ்வளவு பேரன்போடையும் பெரும் காதலோடையும் ஒரு படம் இதுவரைக்கும் காட்டலைங்கிறது தான் சத்தியம். பாசமலருக்கு இணையான ஒரு படம் இதுவரை வந்ததில்லை. பாசமலர்ல அண்ணனும் தங்கையுமாக நடித்தவர்களைப் போல இதுவரைக்கும் யாரும் அப்படி பண்ணதில்லை. பாசமலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு, கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்க. அறுபத்தி ஒண்ணுன்னா எழுபத்தொன்னு, எண்பத்தொன்னு, தொண்ணூத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அறுபத்தி மூன்று வருஷங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறையை கடந்து மூன்றாவது தலைமுறையிலையும் அந்த படம் பேசப்படுது. அந்த படத்தை பத்தி ராம்ஜின்னு ஒருத்தன் புலம்பிக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ராம்ஜிக்கு பதிலா பாலாஜின்னு ஒருத்தன் புலம்பும். யாராவது ஒருத்தவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் இருநூத்தி ஐம்பது வருஷம் கழிச்சும் சிவாஜின்னு ஒரு நடிகன்பா, ஐயோ அவன் நடிப்பு ராட்சசப்பா அப்படின்னு இந்த படங்களை சொல்லி கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இந்த படம் சம்பாதிச்சு வச்சிருக்கிற மிகப்பெரிய அசட், சொத்து, பொக்கிஷம். தமிழ் சினிமாவினுடைய பெருமையை பறைசாற்றுகிற படங்கள்ல இந்த படமும் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்குது. பாசமலர் அண்ணன் தங்கச்சி கதை தானே அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற சிவகார்த்திகேயன் நடிச்ச ஒரு படத்தையோ, சில பல வருடங்களுக்கு முன்னாடி எண்பதுகள்ல சத்யராஜ் நடிச்சிருக்காரு, கமல் சார் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு, பிரபு நடிச்சிருக்காரு, எந்த கட்சி படிச்சவன் அப்படின்னே பிரபு சார் நடிச்சிருக்காரு, எத்தனையோ பேர் பண்ணிருக்கலாம். ஆனா இந்த படத்துக்கு இணையாக எந்த படத்தையும் சொல்ல முடியாது. ஏன் தங்கைக்கோர் கீதம் அப்படின்னு டி ராஜேந்தர் சாரே எடுத்திருக்காரு. இது மாதிரி பல பேரை உதாரணம் சொல்ல முடியும். ஆனால் யாரும் இந்த பாசமலருக்கு இணையான ஒரு நறுமணத்தை தரவில்லை, பாசத்தை கொடுக்கவில்லை. இந்த ராம்ஜி பாசமலருக்கு ஓவர் பில்டப்பா இருக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இவ்வளவு நேரம் நான் பாசமலரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன். எங்க எனக்கு ஏன் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கேனாக்க, இதை எங்க இருந்து வேணாலும் இந்த கதையை ஆரம்பிக்கலாம். இந்த பாசமலர் படத்தை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்றேன். ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்ட் விளையாடுது இந்த படத்துல. இந்த படத்துல சிவாஜி, சாவித்திரி, ஜெமினி கணேசன், எம் என் ராஜம், நம்பியார், தங்கவேலு, சரோஜா, இப்படி பல நடிகர்கள் நடித்த படம் தான் பாசமலர். இந்த படத்தை ஒரு நண்பர்கள் பத்தின கதையாவும் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா சிவாஜி சாரும் ஜெமினி கணேசனும் நண்பர்கள். இந்த ஒரு கம்யூனிச சிந்தனைகள் கொண்ட ஒரு படமாக பாசமலரை மாற்ற முடியும். எப்படி? சிவாஜி தொழிலாளியா இருந்து முதலாளியாக மாறுகிறார். அதே இடத்துல ஜெமினி கணேசன் தொழிலாளியாகவே இருக்கிறார், தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்கிறார். ஆக முதலாளித்துவத்தையும் தொழிலாளர் வர்க்கத்திற்காக போராடுவதையும் வைத்துக் கொண்டு ஒரு கம்யூனிச திரைப்படமாகவும் பாசமலர் திரைக்காவியத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். கதை இங்க எப்படியெல்லாம் ஆரம்பிக்குது பாருங்க. அதே போல சம்சாரம் அது மின்சாரம் மாதிரி படங்கள்லாம் வந்துச்சு இல்லையா? ஒரு குடும்பத்துல என்னென்ன குழப்பங்கள்லாம் ஏற்படுது, ஒரு கூட்டு குடும்பத்துல என்னென்ன குழப்பங்கள்லாம் ஏற்படுதுங்கிறத வைத்துக்கொண்டு சிவாஜி, சிவாஜி மனைவி, சிவாஜியோட தங்கை, தங்கையோட புருஷன், தங்கை புருஷனுக்கு இருக்கிற அத்தை, அத்தையோட பையன், இந்த உறவுகளையும் தொழில் ரீதியான பிசினஸ் ரீதியான விஷயங்களையும் வைத்துக்கொண்டு ஒரு படம் பண்ணலாம். சரி, இது மட்டும் இல்ல, வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு தொழில் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருக்கிற அந்த கதையோட நாயகன் போய உன் வேலையாச்சு ஒன்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக்லனால வெளியில வர, கவலைப்படாதனே நான் காசு சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்கை உரமூட்ட அங்கிருந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க இல்லையா? இதை வைத்து கொண்டும் ஒரு கதை பண்ணலாம். இன்னும் இன்னும் பேச எனக்கு நேரம் இருந்ததுனாக்க இந்த பாசமலர் படத்தை வைத்துக்கிட்டு பதினைந்து விதமான கதைகளை நம்ம உல்டா புல்டா அஜால் குஜால் பண்ணி திருடி படம் எடுக்கலாம். அவ்வளவு சப்ஜெக்ட் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற புதுசா இதான் ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல யாரெல்லாம் முதல் படம் எடுத்திருக்கீங்களோ அல்லது வரக்கூடிய மாதங்கள்ல எந்தெந்த புது இயக்குனர்கள் எல்லாம் புது படம் எடுத்து வெளியே ரிலீஸ் பண்றதுக்கு அறிமுக இயக்குனராக வர்றதுக்கு காத்துட்டு இருக்கீங்களோ, யாரா இருந்தாலும் சரி, அல்ல போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புது டைரக்டர் ஒருத்தர், போன வருஷம் டைரக்டர் ஆனவர், இந்த கடந்த பத்து வருடங்கள்ல இவங்கெல்லாம் புது புது டைரக்டர்னு சொல்றீங்கல்ல. நீங்க எல்லாருமே தயவு செய்து பழைய படங்களை பாருங்க. காட்சிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்துருக்கு, காட்சியோட பின்னணியில என்னென்னலாம் வச்சிருக்காங்க, டயலாக் டெலிவரி எப்படி இருக்கு, எப்போ க்ளோஸ்அப் வைக்கிறாங்க, ஏன் க்ளோஸ்அப் வைக்கிறாங்க, க்ளோஸ்அப் வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நடிகர்கள் இருக்காங்களா, முகபாவனைகளாகவே நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்களா, எந்த இடத்துலயாவது ஆபாசம் கலந்துருக்கா, அல்லது கனவு பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிகு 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 ஜில் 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 ஜல் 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 மல் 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 மல்னு ஏதாவது காட்சிகள் கொண்டு வந்திருக்காங்களாங்கிறத கொஞ்சம் பாருங்க. ஸ்கிரிப்டுக்கு அவங்க எவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க, வசனத்துக்கு அவங்க எவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ரிசர்ச், பெரிய பாடமா இருக்கும் அப்படின்னு நான் இன்றைய இயக்குநர்களையும் நாளைய இயக்குநர்களையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன். பழைய படங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாக் அண்ட் ஒயிட் படம் இருக்குல்ல, அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படத்துலதான் வண்ண வண்ண மீன்களைப் போல துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கின்றன தமிழ் சினிமாவுக்கான இலக்கணங்கள். சரி, பாசமலர் அப்படிங்கிற அந்த திரைப்படம் என்ன? கே பி கொட்டாரக்காரா அப்படிங்கிறவருடைய கதை இந்த பாசமலர். சரி, இந்த பாசமலருடைய டைரக்டர் யாரு? பா வரிசை அப்படிங்கிற பேர்ல பா பா பான்னு ஆரம்பித்து சிவாஜியை வைத்து சிவாஜியை சிவாஜியினுடைய ஒரு முடியை கூட ரசித்து ரசித்து படமாக்கிய முதல் ஜாம்பவான் யாருன்னாக்க தலைவன் ஏ பீம்சிங்கா தான் இருக்க முடியும். சிவாஜியை ரசிச்சு ரசிச்சு காட்சி அமைப்பார். சிவாஜிக்கு அந்த இடத்துல நடிக்கிறதுக்கு ஸ்கோப், நடிக்கிறதுக்கு ஸ்கோப். ஐயாயிரம் ரூபாய் அந்த காலத்துல சிவாஜி சாருக்கு சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சிவாஜியினுடைய நடிப்பை பாருங்கள், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு, ஐந்து லட்சம் ரூபாய்க்கு, ஐந்து கோடி ரூபாய்க்கு அப்படி ஒரு நடிப்பை கொடுத்திருப்பார். கூடு விட்டு கூடு பாயிருது அப்படின்ற ஒரு வார்த்தை விஞ்ஞானத்திலையும் இருக்கு, மெஞ்ஞானத்திலையும் இருக்கு, புராணங்கள்லையும் இருக்கு. ஆனால் நம்ம வாழ்க்கையில புறா கிளியா மாறுது, கிளி அரக்கனா மாறுது, ராஜாவா மாறுது, ராணியா மாறிச்சு, முத்துமாலையா மாறுனுச்சு அப்படின்னு கூடு விட்டு கூடு பாய்கிற அந்த அந்த மாதிரியான படங்களையும் விட்டலாச்சாரியாக்கள் டைரக்ட் பண்ணின படங்களையும் நம்ம பார்த்திருக்கலாம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கண்ணுக்கு முன்னாடி கூடு விட்டு கூடு பாய்ந்த மிக முக்கியமான ராட்சச கலைஞன் யாருன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அவர் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு டோன் ஒண்ணு வைப்பார். அந்த டோனுக்கு மேலையும் போக மாட்டார், கீழையும் போக மாட்டார். நீங்க கவனிச்சு பாருங்க, ஒரு டோன் இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு இந்த டோன் தான். இந்த டோனை எகுத்த எதிர்த்து அதிகப்படுத்த மாட்டார்.
குறைக்க மாட்டார், அப்படியே பேசுவார். தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி ஒரு விதமா அப்படியே மென்மையா பேசிட்டே இருப்பார். உயர்ந்த மனிதன்ல அந்த பணக்கார சிவாஜி அதுக்கு ஒரு ஸ்டைல் வச்சிருப்பார். வசந்த மாளிகையில இருக்கிற பணக்கார சிவாஜி அதுக்கு ஒரு ஒரு பேஸ் வாய்ஸ் வச்சிருப்பார். அவன்தான் மனிதன் சிவாஜி அது ஒரு விதம். பாபு சிவாஜி அது ஒரு விதம். திருவருட்செல்வர் சிவாஜி அது ஒரு விதம். ஆண்டவன் கட்டளை பேராசிரியர் சிவாஜி அது ஒரு விதம். நான் இந்த பாசமலர் படத்தை பத்தி பேசி அப்படியே ட்ராக்க சிவாஜி சாருடைய படங்களை சுத்தி நான் போட்டு போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாக்க அதுதான் சிவாஜி சார். சரி, பாசமலர் அப்படிங்கிற திரைப்படம் ராஜாமணி பிக்சர்ஸ் அப்படிங்கிற பேனர்ல உருவான படம். இந்த ராஜாமணி பிக்சர்ஸ் அப்படின்னா ஏன் பேரு அப்படின்னா சிவாஜி அவர்களுடைய தாயாருடைய பேர் ராஜாமணி அம்மாள். ராஜாமணி பிக்சர்ஸ் அப்படின்னு பேர் வைத்ததற்கு காரணம் அதுதான். இன்னும் சொல்ல போனா படத்தினுடைய ஆரம்பத்துல அந்த கம்பெனி பேர் போடுவாங்கல்ல, சத்யா மூவிஸ் கம்பெனில எல்லாம் அப்படியே அப்படியே ஒரு இதை திறப்பாரு பெட்டிய, அந்த இடத்துல அண்ணா இருப்பாரு, எம்ஜிஆருடைய கைகளை மட்டும் காமிப்பாங்க, அவர் அந்த ரோஜா பூக்களை அப்படி போடுவார்ல, அதே போல இங்க சிவாஜி அவர்கள் அந்த சாமி படத்துக்கிட்ட உட்கார்ந்துருப்பாரு, எதிர்த்தாப்புல சிவாஜியோட அம்மா ராஜாமணி அம்மா உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க பூஜை பண்ணுவாங்க, சிவாஜி வேண்டிக் கொள்வார். இங்கிருந்து தான் இந்த படம் துவங்கும். பின்னால நிறைய படங்கள்ல இந்த காட்சியை படத்தினுடைய ஆரம்பத்தினுடைய லோகோவா இதை நம்ம பார்க்கலாம். இந்த ராஜாமணி பிக்சர்ஸ் அப்படிங்கிற பேனர்ல தயாரித்தது யார் தெரியுமா? நடிகர் இயக்குனர் அப்படின்னு பல்துறை வித்தகராக திகழ்கிற கமலுக்கு நெருங்கிய நண்பராக இருக்கிற சந்தான பாரதி அவர்களுடைய அப்பா தான் இந்த படத்தை தயாரிச்சது. தயாரிப்புல அவர் பேர் தான் வரும். இன்னொருத்தர் மோகன் அப்படிங்கிற ஒரு பேரும் வரும். மோகன் பிக்சர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படி இப்படின்னு நிறைய அவங்க லேப் அப்படி இப்படின்னு வச்சிருந்தவங்க அவங்க. சரி, இந்த சந்தான பாரதி அவங்க அப்பா தான் இந்த படத்தை தயாரித்தது. இன்னும் ரொம்ப அழகா ஒரே ஒரு வரியில சொல்றேன். சந்தான பாரதியினுடைய அப்பாவின் பெயர் சந்தானம். இந்த சந்தானம் கமல் சிவாஜி அவர்களுக்கு மிக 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 நெருங்கிய தோழர். சந்தானத்தின் மேல உயிரையே வைத்திருந்தார் சிவாஜி அவர்கள். அப்படி ஒரு நட்புக்கு இலக்கணமான திகழ்ந்தவர்கள். நிறைய படங்கள்ல சந்தானம் கண்டிப்பா இருப்பார். வீரபாண்டிய கட்டபொம்மன் பாத்தீங்கன்னா இருப்பார், பழையபாண்டிய பாத்தீங்கன்னா இருப்பார். இது மாதிரி நிறைய படங்கள்ல சந் சிவாஜி சார் நடிச்ச படங்கள்ல சந்தானம் சார் கண்டிப்பா இருப்பார். அந்த சந்தானம் தான் சந்தான பாரதியோட அப்பா. சரி, சிவாஜி சாருக்கும் சந்தானம் சாருக்கும் உண்டான நட்பை சொல்லிட்டேன். சந்தானத்தினுடைய பையன் தான் சந்தான பாரதின்னு சொல்லிட்டேன் இல்லையா? சரி, அவருடைய இரண்டாவது பையன் போன வருஷம் நம்மளையெல்லாம் விட்டு பிரிஞ்சாரே, காலமானாரே, ஆஹ் இல்ல நகைச்சுவைக்கு பெயர் பெற்ற அந்த நடிகர் ஞாபகம் இருக்கா? ஆர் எஸ் சிவாஜி.
இப்போ இதுல ஆர் விட்டுருங்க, எஸ் விட்டுருங்க, அவர் பேர் என்ன? சந்தானம் தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு வைத்த பேர் என்ன? சிவாஜி. இதுலயே உங்களுக்கு சிவாஜி சாருக்கும் சந்தானம் சாருக்கும் உண்டான நட்பு தெரிந்திருக்கும். சரி, ஏ பீம்சிங் அவர்கள், அவர் தான் இந்த படத்துடைய இயக்குனர். அன்றைய காலத்துல மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர்கள்னு சொல்லப்படுகிற டாப் ஃபைவ், அஞ்சு டென் எல்லாம் இல்ல, டாப் ஃபைவ் ஒளிப்பதிவாளர்கள்ல ஜி விட்டல் ராவ் அப்படிங்கிறவர் தான் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர். அந்த மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர் ஒளிப்பதிவு செய்த படம் தான் பாசமலர். ஒரு பக்கம் பீம்சிங் சார், ஒரு பக்கம் ஜி விட்டல் ராவ், இன்னொரு பக்கம் மெல்லிசை மன்னர்கள்னு இன்னைக்கும் எல்லா காலத்துக்கும் கொண்டாடிக்கிட்டே இருக்கிற விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஐயா, அவங்க ரெண்டு பேரும் இசையமைத்தது. போதா குறைக்கு கவியரசு, கவி பேரரசு கண்ணதாசன் அவர்களுடைய வரிகள். சிவாஜி, ஜெமினி கணேசன், சாவித்திரி கணேசன் இப்படியெல்லாம் நடிச்ச இந்த பாசமலர் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்துச்சு. பாசமலர் பார்த்து அழாதவர்களே கிடையாது. பாசமலர் படத்தை நான் நினைத்தால் அழாமல் என்னால் பேசவே முடியாது. பாசமலர் படத்தை ஒரு தொண்ணூறு தடவை நூறு தடவைக்கு மேல பார்த்திருப்பேன். நான் அறுபத்தி ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆன அந்த படத்தை அறுபத்தி எட்டாம் தேதி பிறந்த அறுபத்தி எட்டாவது வருஷத்துல பிறந்த நான் என்னுடைய பதின் பதின் பருவத்துல, டீன் பருவங்கள்ல தேடி தேடி எந்த தேட்டர்ல போட்டாலும் அந்த படத்தை நான் பார்த்தேன். பொன்மலைப்பட்டி சரவணால பார்த்திருக்கேன். அதே பொன்மலைப்பட்டியில அன்னையில ஒரு தடவை வந்துச்சு பார்த்திருக்கேன். மேக்கக்கோட்டை சண்முகாவில பார்த்திருக்கேன். மேக்கக்கோட்டை மேகலா தேட்டர்ல பார்த்திருக்கேன். அரியமங்கலம் சரோஜா தேட்டர்ல பார்த்திருக்கேன். ராஜா தேட்டர்ல பார்த்திருக்கேன். அலங்கார் தேட்டர்ல பார்த்திருக்கேன். கனின்னு ஒரு தேட்டர் அங்க பார்த்திருக்கேன். திருச்சி பிரபாத்துல பார்த்திருக்கேன். சென்ட்ரல்னு ஒரு தேட்டர் அப்பவே மூடி இருந்தா மூடிட்டாங்க காந்தி மார்க்கெட் கிட்ட, அங்க பார்த்திருக்கேன். இப்படி எந்தெந்த தேட்டர்ல எல்லாம் இந்த படம் ஓடிச்சோ அந்தந்த தேட்டர்ல எல்லாம் திருச்சியிலையும் திருச்சியை சுற்றிலும் காரைக்குடியில நான் எங்க தாத்தா வீட்டுல இருந்த காலகட்டத்திலையும் இந்த படத்தை பார்த்திருக்கேன். பராசக்தி அப்படிங்கிற ஒரு படம் ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அது ஒரு அரசியல் சமூக விழிப்புணர்வு தாக்கம். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது வருஷத்துல கிட்டத்தட்ட சிவாஜி நமக்கு கிடைத்து ஒன்பது ஆண்டுகள்ல ஒரு காவியம் படைக்கப்பட்டது. அந்த காவியம் சகோதர காவியம், பாச காவியம், நேச காவியம். உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்றது மாதிரி தன்னுடைய உயிரே தங்கையாக, தன்னுடைய உலகமே அண்ணனாக வாழ்ந்த அந்த சகோதரத்தினுடைய காவியம் தான் பாசமலர் அப்படிங்கிற அந்த திரைப்படம். இந்த பாசமலர் திரைப்படத்துக்கு வசனம் எழுதியவரை நான் இன்னும் சொல்லவே இல்லை. வசனம் எழுதியவர் ஆரூரான் அப்படின்னு சிவாஜி அவர்கள் திரையுலகத்தினர் எல்லாருமே கொண்டாடப்படுகிற அந்த ஆரூர்தாஸ் அவர்கள் தான் இந்த படத்துக்கு வசனம் எழுதியது. இந்த படத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் சிவாஜி அவர்களுடைய படத்துக்கு வசனம் எழுதியதில்லை.
எம்ஜிஆருடைய படங்களுக்கு அவர் வசனம் எழுதிட்டு இருந்தார். ஆனால் சிவாஜி அவர்களுடைய இந்த பாசமலர் படத்துக்கு ஆரூர் தாஸ் எப்படி வந்தார்? அவங்களுக்கு ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து சிவாஜி அவர்கள்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க. அந்த கணவனும் மனைவியும் யாரு? இந்த பாசமலர் என்னதான் சொல்லுச்சு? ஏன் இன்னைக்கும் புலம்பிட்டு இருக்கிறோம்? ஏன் இன்னைக்கும் இந்த படத்தை பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறோம்? அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் பேசுறேன். வணக்கம்.